இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் வில்லேஜ் குக்கிங்னு நாங்கள் எங்கள் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். சிறப்பு விருந்தினராக அண்ணனை, ஜெய் அண்ணனை வந்து welcome பண்ணியிருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்ட புரட்சி பாரதம் மாவட்ட செயலராக இருக்கார். அண்ணனை வந்து welcome பண்ணியிருக்கோம்.
சார். ஆ, வேணாம், வேணாம்.
ஆமா, இல்ல, ஒரு ரெண்டு நான் வைக்கிற மாதிரி வச்சிடலாம்.
சரி, லாங் ஷர்ட் போட்டுக்கிறாங்க.
தலா நான் நம்ம கை விடுப்பா. அப்படியா?
மின்ட்டு சிக்கனுக்கு தேவையான இஞ்சிப்பா, அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான பச்சை மிளகா, அதையும் நல்லா அரைச்சிக்கலாம்.
கொட்டு, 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 கொட்டு.
ஒரு கிலோ கொட்டணும்.
அது வந்து நல்லா தெரியணும்.
சமைக்க போறேன்டி தங்கமே.
இஞ்சி வெட்டிக்கலாம்பா நைஸா.
பச்சை மிளகா அடுத்ததுக்கு கிள்ளிக்கிறோம்.
சாப்பிடலாம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மின்ட்டு வச்சு தான் நம்ம சிக்கன் செய்ய போகிறோம். அது எப்படின்னா தவால செய்ய போகிறோம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் பாருங்க. அது கூட சிக்கனை கூட ஆட் பண்ணி.
ஓ, இது புதினா.
ஆமாம்.
ரைட்டு.
1 மணி நேரம் இது ஊறணும்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நம்ம தவா வச்சு ஆயில் போட்டு மீன் வறுக்கிற மாதிரி வறுக்கணும்.
சரி. மீன் வறுக்கிற மாதிரி வறுக்கணும்.
நல்லா இருக்கும்.
சூப்பர்.
சாப்பிட்டு பார்த்துட்டு
சரி, ரைட்ண்ணா. சரி, பார்த்துடலாம்ண்ணா.
மின்ட்டு சிக்கனுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி வச்சுன்னு மசாலா போட்டு போட்டுடலாம்.
சரிங்க. மசாலா போட்டு
மிளகுப்பா.
எவ்வளோண்ணா அது அளவு?
25 கிராம் இருக்கும்.
25 கிராம்.
ஆமாம்.
Right, okay. சீரகம்?
சோம்பு.
சோம்பு.
இது ஒரு 25 கிராம்.
சரிங்க.
ஏலக்காய் மொத்தம் போட்டுடலாம்பா. ஏலக்காய் போட்டால் தான் அது வாசனை, நல்லா இருக்கும்.
அந்த வாசனை வரும்.
அந்த ஃப்ளேவர் மொத்தம் போட்டுருங்க. பட்டை.
பட்டை.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய பட்டை போடுவாங்க.
சரி.
நம்ம சுருள் பட்டை வாங்கி வந்திருக்கோம். மிக்சியில் அரைப்படுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
எதுக்கு அந்த பட்டை வாங்குறீங்க? ஓ.
ஆமாம்.
ரைட்.
சீரகம் கொஞ்சம் போட்டுடணும்.
சரிங்க.
இது எல்லாத்தையும் போட்டு நம்ம பொடி பண்ணின்னு அந்த மின்ட்டை கூட ஜாயின் பண்ணுறோம் பாருங்க.
சரி, மின்ட்டோட ஜாயின்
ஆமாம், அதெல்லாம் அடிச்சிக்கலாம்.
என்ன வேணாம்.
அதே சாப்பிட்டு கட் பண்ணுறோம்.
ம் ம்.
காரம் காரம் இதுதான் பாருங்க. இது என்ன ஆட் பண்ணிக்கலாம். மின்ட்டு அதில் சேர்த்துடணும்.
இப்போ அதில் சேர்த்தணுமா? சரி, சேர்த்துடலாம்.
2 லெமன் அதில் ஆட் பண்ணிக்கணும். அது எதுக்குன்னா புளிப்புக்கு.
புளிப்புக்கு.
ஆமாம், தயிர் லாஸ்ட்டாக தயிர் சேர்த்துட்டு கான் மாவு கொஞ்சம் கலந்துட்டுமா 1 மணி நேரம் ஊறணும் அது.
மிக்ஸ் பண்ணிட்டான். தயிர் சேர்த்துலாமா? சேர்த்துலாமாண்ணா? சரி, ஓகேண்ணா. தயிர் சேர்த்துருவோம்.
தயிர் போட்டுருவேன்.
போகிறது இப்போ தான் இது பண்ண
கான் மாவு,
ஆ, சேர்த்துடலாண்ணா,
தூள் உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துடலாண்ணா.
இது வந்து மஞ்சள் தூள்.
மஞ்சத்தூள்,
எதுக்கு சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காமல் இருக்கும்.
கவுச்சி ஸ்மெல் போயிடும்.
ஆமாம், அடுத்தது 1 மணி நேரம் ஊறணும்.
ஊறணுங்களா?
1 மணி நேரம் ஊறணும்.
சரி, எடுத்துடலாண்ணா, எடுத்து போட்டுடலாம்.
4 போட்டலாண்ணா. 1 2 3 4 1 5.
இந்த இதுவே போடலாம். இந்த இதுவே கிரீன் கலர்ல
போகிற வச்சுட்டு எங்கே இருக்குதா? என்னது உள்ள உள்ள வச்சுங்க.
பார்த்தீங்கன்னா master village cooking first இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறோம்.
cooking
ஃபர்ஸ்ட் என்ன கொளுத்து சொல்லிக்கிறேன். கருப்புறம் கொளுத்திடலாமா?
கொளுத்திடலாம்.
கொளுத்துங்கண்ணா.
அது மேலே அப்படியே
தவா வச்சுக்கலாம்ப்பா. 2 பீஸ் வேக வைக்கிற வரைக்கும்
குமாரன் தான் ஃபஸ்ட்டு.
எஸ்விஎஸ் ஆயிலப்பா.
இன்னொரு பிரிட்ஜுக்கு முன்னாடி தாண்டி 53 லெஃப்ட் கட் ஆகும்.
பார்த்து இது ஒன்று வந்து
மூடி எடுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இதை போட்டு
ஆ ஓகே ஓகே, பண்ண பண்ண.
மொத்தம் இது என்ன போடணும்? அப்படியே சூப்பராக எல்லாம் தனியாக இருக்கு.
தவா சிக்கன் ரெடி பண்ணிட்டீங்க சூப்பரா.
பண்ணிட்டோம்பா.
இப்போ என்ன பண்ண போறோம் அடுத்தது?
டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் பண்ண போறோம்.
ஓகே, பண்ணிடலாம்.
பண்ணிடலாமா? ரைட்.
இருண்ணா.
மலனா நீ ஒரு லெக்கு, நான் ஒரு லெக்கு,
எத்துக்கு எத்துக்கு நீ எத்து சாப்பிடு.
எக்கு
எல்லாம் எடுத்துங்கண்ணா.
எடுத்துக்கப்பா.
ஏற்றுக்க ஏற்றுங்க.
கோகுல் எடுத்துக்கோ.
டேஸ்ட் பார்த்துடலாம். ம், அடா அடா, நாக்கு நடு நாட்டுண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா, சூப்பர்ண்ணா,
அருணா ஆடுதுங்களா?
அண்ணா சூப்பராக போட்டு கொடுத்துக்கிறண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா.
மின்ட்டு தவா சிக்கன்ண்ணா அருமையாகுதுண்ணா, சூப்பர் டேஸ்ட்ண்ணா.
தவா சிக்கன்
செம்ம டேஸ்ட்டு,
ம்,
சூப்பர்ப்பா,
வேறு லெவல்.
அப்படியே நாக்கு நடனம் ஆடுது. Prabhudeva master, Lawrence master,
ம் ம்
Baba Bhaskar master 3 பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நாக்கு நடனம் ஆடுது.
அது மாரி
ரொம்ப நன்றிங்க.
சூப்பர். சிவகண்ணா
வாய்க்கிட்ட வைங்க. அப்படியே கடிக்கிற மாதிரி கடிக்கிற மாதிரி.
பத்து பீஸ் சம்பத்கான் அண்ணா
நீ சாப்பிடுங்க.
மெத்தா கொஞ்சம் சாப்பிடுவேன்.
எடுத்துடா வாடா,
டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு.
எத்துப்பா, அதை எத்துப்பா, நேரில் அதை விட்டு அதை எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ.
இதை இப்படி போட்டுக்கணும். சாரு இப்படி போட்டு
புதினா புதினா வச்சுக்கோமா, புதினா புதினா
இங்கே இப்படி கொஞ்சம் சாப்பிடணும்.
இந்த பேக்ரவுண்டில் நாய்ங்க.
வச்சுக்கோங்க.
ம்,
எப்படி இருந்தது இப்போ சாப்பிட்டீங்களா அந்த சிக்கன்?
சொல்லு சொல்லு சொல்லுங்க.
சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்குது. நல்லா இருக்குதா?
டேஸ்டாக இருக்கு,
டேஸ்ட் எப்படி இருக்குது? அருமையாகுதா?
அருமையாக இருக்கு.
ஸ்பான்சரும் அண்ணன் தான் பண்றாரு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அண்ணன் இங்க வந்ததுக்கு.
ரொம்ப நன்றி நன்றி.
நன்றிங்கண்ணா.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் மாஸ்டர் வில்லேஜ் குக்கிங். இதுல வந்து என்னை வந்து சிறப்பு அழைப்பாளராக கொடுத்துருக்காங்க. இந்த சேனல் வந்து இன்னும் மேல மேல வளரணும்னு நான் வந்து வாழ்த்துறேன். இந்த சேனலை நல்லா போகும்.
நன்றிங்க, நன்றிங்க.
இந்த சேனல் அண்ணா பாலா அண்ணா, ஒரு தம்பி அவர் இருக்கிறாரு அஜித், மற்றும் நம்ம நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் சேர்ந்து இதை ஓபன் பண்றோம்.
பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலையும் இவங்க எல்லாருமே இருப்பாங்க. எங்களை தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுக்கணும்.
ஆதரவு கொடுக்கணும்.
அண்ணனும் எப்போதும் எங்க சேனலுக்கு வருவாரு.
லைக் பண்ணுங்க, எங்க சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.